எல்லாரும் பாடுபட்டால் அதில இன்பம் விளையும் தோட்டம். ஒரு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, ஓடு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
ஆட உழுது போட்டாட்டுரமோ நல்லா போட்டேன்.
ஆறு போட்டேன் ஆத்திரமோ நல்லா போட்டேன்.
ஆட உழுது போட்டாட்டுரத்தை நல்லா போட்டேன். காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை.
காலத்தில பருவமழை பெய்யவே இல்லை.
அந்த கடனுக்கு கூட காப்புனி கூட நெல்லும் விளையல. பட்ட கடனுக்கு கூட காப்புனி கூட நெல்லு விளையல.
ஒரு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, ஒரு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
ஒண்ணு பொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு பொண்ணு கடலை வாங்கி உலக ரெண்டு மாடு வாங்கி,
ஒண்ணு பொண்ணு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி, வட்டி கடன் கட்ட கூட நெல்லு விளையல.
பட்டிக்கார கட்ட கூட நல்ல வேலைகளை
எங்க தட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில, எங்க தட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
ஒரு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, ஒரு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
அரசாங்க லோனு வாங்க 50 100 லஞ்சம் கொடுத்து,
அரசங்களோடு வாங்க 50 100 லஞ்சம் கொடுத்து,
அரசாங்க லோனு வாங்க 50 100 லஞ்சம் கொடுத்து 5-6 மாசம் கழிச்சு 1000 தந்தாங்க.
5-6 மாசம் கழிச்சு 1000 தாங்க.
இப்ப அதுலையும் கூட 50 ரூபா குருவாங்கி ஓட்டாங்க.
ஆமா,
இப்ப அதுலையும் கூட 50 ரூபா குருவாங்கி ஓட்டாங்க.
தந்தனத்தானே ஏலேலோ, நக்கு நக்கு தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
விவசாய லோனு வாங்க 6 மாதம் அலைஞ்சு பார்த்தேன்.
விவசாயிகளோடு வாங்க 6 மாசம் அலைஞ்சு பார்த்தேன்.
விவசாய லோனு வாங்க 6 மாதம் அலைஞ்சு பார்த்தேன். அப்பவா இப்பவான்னு அலைய விட்டாங்க.
அவன் அப்பவாகி பார்வாக விட்டாங்க.
நம்ம மானம் பார்த்த பூமியவே சாய விட்டாங்க. நம்ம மானம் பார்த்த பூமியை தான் சாய விட்டாங்க.
தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, ஒரு தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ.
மூத்த ஒண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்தவன வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு.
மூத்த ஒண்ணு வயசுக்கு வந்து 3-4 வருஷமாச்சு. என்ன சத்து குடும்பத்தில ஏழட்டுமாச்சு.
என்ன குடும்பத்தில 7-8 மாச்சு.
என் பொண்டாட்டிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு என் பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு.
தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ.
கஷ்டப்பட்டு ஒரு பையனை காலேஜில படிக்க வச்சேன்.
கஷ்டப்பட்டு ஒரு பையனை காலேஜில படிக்க வச்சேன்.
கஷ்டப்பட்டு ஒரு பையனை காலேஜில படிக்க வச்சேன். படிக்க மாட்டேன்னு ஊரை சுத்தூரா.
அவன் படிக்க மாட்டோமே ஒரு சுத்துறா.
ஒரு வேலை வட்டி செய்யாமலே காதல் பண்ணுறான். ஒரு வேலை வட்டி செய்யாமலே காதல் பண்ணுறான்.
தந்தனத்தானே தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ.
ஆட உழுது ஓட்டாட்டுறமே நல்லா பண்ண. ஆட உழுது ஓட்டாட்டுறமே நல்லா பண்ண. களத்தில வருவோம் மழை பெய்யவே இல்ல. பட்ட கடனுக்கு கூட காப்புடி கூட நெல்லும் விளையல. பட்ட கடனுக்கு கூட காப்புடி கூட நெல்லு விளையல.
தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ, தந்தனத்தானே ஏரேலோ.
சபா.